Om Sai Ram. அடியேன் உங்கள் சாய்ராம்ஜி, வண்டலூர் வழித்துணை பாபா கூட்டு பிரார்த்தனை கோபுரத்திலிருந்து பேசுகிறேன். போன வருஷம் நம்ம நிறைய எய்ம் பண்ணியிருந்தோம், கற்பனை வச்சுருந்தோம், கட்டடம் கட்டிக்கிட்டு இருந்தோம். அதை கட்டி முடிக்க முடியல. எத்தனை பேர், எவ்வளோ பேர் பதிவுகளில் நம்ம பிரார்த்தனைகளில் எழுதி போட்டிருக்காங்க, ஆயிரக்கணக்கில் எழுதி போட்டிருக்காங்க. என் கட்டடத்தை கட்டி முடிக்க முடியல, ஒரு ஃப்ளோர் கட்டினேன், அதுக்கு மேலே கட்ட முடியல, கடைக்கால் போட்டேன், கட்டடம் கட்ட முடியல, செவுரு வைக்க முடியல, வாசக்கால் வைக்க முடியல, எல்லாம் முடிஞ்சது, கிரகப்பிரவேசம் பண்ண முடியல, ஏனோ தெரில, அப்படி ஆகிப்போச்சு, இப்படி ஆகிப்போச்சு. எங்கள் அண்ணனுக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, எங்கள் அம்மாவுக்கு கோவிட் வந்துச்சு. ஸோ இந்த மாதிரிலாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. எவ்வளோ உலகத்தில் நம்ம பார்க்குறோம், எவ்வளோ பேர் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் பொழுது நாம் மட்டும் ஏன் இப்படி இருக்கணும் அப்படின்னும் பொழுது, நாம் மட்டும் இல்லை, நம்முடைய சாய் சுவாமிகள் எல்லாருமே அப்படி தான் இருக்காங்க. மேக்சிமம் சிரமப்படுறாங்க. இந்த வாழ்க்கையிலிருந்து, இந்த நிலைமையிலிருந்து எப்படி நான் மாறுபடுவேன் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படுறாங்க. இந்த வஸ்து வாங்கலாம்னு நினச்சேன், ஒரு கார் வாங்கணும்னு நினச்சேன், முடியாமல் போயிடுச்சு. வீடு கட்டி முடிக்கணும்னு நினச்சேன், முடியாமல் போயிடுச்சு. இந்த வஸ்து அந்த வஸ்து வாங்கி தரலாம்னு நினச்சேன் பிள்ளைங்களுக்கு, அந்த பிள்ளைங்களுக்கு வாங்கி தர முடியவே முடியலை. இது நாள் வரையும் முடியலை. பல வருஷங்களாக முயற்சி பண்ணுறேன், முடியலை. பிள்ளைங்க நம்மளை ஒரு பக்கம் சிரமமாக கஷ்டப்படுற மாதிரி நினச்சாலும் கூட நம்ம மேலே உள்ளுக்குள்ளர வருத்தம் இருக்குது அப்படின்னு நினைக்கிற தாய் தந்தை பெற்றோர்கள் இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வரணும். கண்டிப்பாக இதை சொன்னோம்னா சொத்து வாங்க முடியும், வஸ்துக்கள் வாங்க முடியும், வீடை கட்டி முடிக்க முடியும், கிரகப்பிரவேசம் பண்ண முடியும். இந்த ஆண்டு, வரக்கூடிய இந்த ஆண்டு நல்ல வலிமையான ஆண்டா, நமக்கான ஆண்டா, ஸ்திரமான ஆண்டா, நமக்கு சொத்துக்களை வாங்கக்கூடிய ஆண்டாக அமைந்து நம்ம பிள்ளைகளுக்கும் நிறைய சொத்துக்களை அந்த நிறைய சொத்துக்களும் ஏகப்பட்ட அநேகமான பொருட்களை வாங்கி கொடுத்து மிகப்பெரிய செல்வந்தர் வீட்டில் கூட இல்லாத சில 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 சின்ன பொருட்கள் எல்லாம் கிடைக்க பெற்று இந்த பிள்ளைகளை மகிமையாக வாழ வைக்கக்கூடிய நல்ல வாழ்க்கை கிடைக்கணும் அப்படின்னா இந்த மந்திரத்தை சொல்லணும். இந்த மந்திரம் கிட்டத்தட்ட சின்ன மந்திரம் தான், ரொம்ப சின்ன மந்திரம். அகில ஓம் அகில வஸ்து விஸ்தாராய நமக, ஓம் அகில வஸ்து விஸ்தாராக நமக, ஓம் அகில வஸ்து விஸ்தாராய நமக அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான் இந்த மந்திரத்தினுடைய வேலை. ஓம் அகில வஸ்து விஸ்தாராய நமக. சரியா சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, சக்சஸ்ஃபுல்லாக இருங்க. சாய்ராம், ஜெய் சாய்ராம்.
எனக்கு பாபாவை ரொம்ப பிடிக்கும். பாபாவை பிடிக்கும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.